ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வாங்க நம்ம Pattu kutty samayalல சூப்பரான பச்சைப்பயிறு கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். குக்கரில் நல்லா ஹீட் பண்ணி பச்சைப்பயிரை கொஞ்சம் நல்லா சூடாகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்துட்டு ஆறுனதுக்கப்புறம் நல்லா கழுவி அந்த பிஞ்சு பருப்பெல்லாம் போனதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் பருப்பு எடுத்திங்கன்னா 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. விளக்கெண்ணெய் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், 2 தக்காளி சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. பருப்பு முக்கால் பதம் வெந்தால் போதும். நீங்கள் நம்ம மண்சட்டியில் தான் தாளிக்க போகிறோம், அதனால் ரொம்ப வேகணுங்கிறது இல்லை. மண்சட்டிலேயே நல்லா வெந்துடும். கடலெண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. நல்லா காயட்டும் கடலெண்ணெய். அரை ஸ்பூன் கொத்தமல்லி இடித்து வச்சுருக்கேன், கொத்தமல்லி பருப்பை இடித்து வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். மல்லித்தூள் சேர்க்கக்கூடாது, நீங்கள் பருப்பை தான் இப்படி இடித்து சேர்த்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த ஃப்ளேவரோடு சாப்பிட்றப்போ சூப்பராக இருக்கும். இப்படி இடித்து சேர்த்து செஞ்சு பாருங்கள். அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் மல்லி சேர்த்திங்கன்னா அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி 3 பேர் கலவாக தாங்க செய்கிறேன். நல்லா பொரிஞ்சு வரட்டும் ஜீரகம். நொர நொறையாக வர்றது வேறு ஒன்றும் இல்லைங்க, சுத்தமான கடலெண்ணெய், அதனால் அப்படி தான் நொர நொறையாக வரும். ஒரு 10-20 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை கட் பண்ணணுங்கிற தேவையில்லை, வெங்காயம் பூண்டெல்லாம் நம்ம கடையத்தான் போகிறோம், அதனால் இப்படியே சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நீங்கள் சாம்பார் பவுட்ரு, காஞ்ச மிளகாய் எதுவுமே சேர்க்காம இப்படி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணுங்கிற தேவையில்லை, திருப்பி வேக தான் போகுது. நம்ம பருப்பை ஊற்றி திருப்பி வேக வைப்போம், அதுலேயே நல்லா வெந்துடும். வெங்காயம் ஓரளவுக்கு வெந்தால் போதும். நல்லா கிளறி விடுங்க. பச்சை மிளகா சேர்த்துறப்ப கொஞ்சமாக கட் பண்ணி இடையில கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பச்சை மிளகாயோட விதை முகத்துல எல்லாம் தெரிச்சிரும். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா வெந்து வந்திருக்குது. ஒரு முக்கால் பதம் வெந்துருச்சு. இப்போ நம்ம உள்ளே கொட்டி கொதிக்க வைக்கிறப்போ நல்லா வெந்துருங்க. அதனால் ஒரு விசில் விட்டு இறக்குனீங்கன்னா போதும் பச்சை பயிரை. இப்போ அதுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பூண்டு வதங்குறதுக்குள்ளே இதையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு 10 நிமிஷமாவது நல்லா கொதிக்கணுங்க, அப்போ தான் அதோட பச்சை வாசமெல்லாம் போகும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இன்னும் தண்ணியெல்லாம் நம்ம நல்லா ட்ரை ஆகணும், அந்தளவுக்கு நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ தண்ணியெல்லாம் ட்ரை ஆயிருச்சு, பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ நம்ம கடைஞ்சி எடுத்துக்கலாம். வெயில் காலத்தில் பச்சை பயிர் ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. அடிக்கடி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. உங்கள் வீட்டில் காய் இல்லையா, அப்போ டக்குன்னு இந்த மாதிரி குழம்பு செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா ஒரு நாளே போயிடும். சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்குங்க, சாப்பாட்டுக்கும் சூப்பராக இருக்கும். மதியம் வச்சிங்கன்னா லஞ்சும் முடிச்சுட்டு நைட்டு டின்னரும் முடிச்சிடலாம். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம கடைஞ்சிக்கலாம் பச்சை பயிரை. உங்களுக்கு எவ்வளோ நைஸாக வேணுமோ அவ்வளோ நைஸாக கடைஞ்சி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நல்லா கடைஞ்சாச்சு. சூப்பரான பச்சைப்பயிறு கடையல் ரெடி ஆயிடுச்சுங்க. பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.